ஓம் சக்தி பராசக்தி இயற்கை தெய்வம். அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள் மந்திரம் அறுபத்தி ஆறு. ஓம் ஆஞ்ஞை இடத்தே அமர்வாய் போற்றி ஓம். நம் முகத்தில் இரண்டு புருவங்கட்கு இடையே உள்ள பகுதியில் உள்ள சக்கரம் இது. புருவமத்தி எனப்படும் நெற்றிக்கண் உள்ள இடம். ஆற்றல் மிக்க மையம் இது. இந்த இடத்திற்கு திரிகூடம், திரிவேணி என்றும் பெயர். இடகலை, பிங்கலை, சுழுமுனை என்ற மூன்று நாடிகளும் சந்திக்கும் இடம் இது. ஆதலின் திரிவேணி சங்கமம் போல் கூடும் இடம் இது. இந்த சக்கரத்தின் அதிதெய்வம் பரமசிவன். அன்னப்பறவை, அதாவது சம்பு வடிவில் இருப்பதாக சொல்வர். இங்கே காகினி என்கிற தேவதை இருக்கிறாள். இந்த சக்கரத்தில் ஓம் என்ற பீஜ மந்திரம் இருக்கிறது. மனத்தின் பிறப்பிடமாக இந்த மையத்தை யோக நூல்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சக்கரத்திலிருந்து இரண்டு யோக நாடிகள் கிளம்புகின்றன. அவை தாமரையின் இரண்டு இதழ்கள் போல விளங்குகின்றன. அவற்றிலிருந்து எழும் சப்தங்கள் ஹம், க்ஷம் என்பன. இந்த சக்கரத்தின் நிறம் பௌர்ணமி சந்திரனின் நிறம் அல்லது தூய வெள்ளையாகும். அண்டப்பரப்பில் தபோலோகம் இருக்கிறது. பிண்டத்தில் ஆஞ்ஞை சக்கரம் இருக்கிறது. தூள உடம்பில் இதற்கு சரியான இடம் நெற்றியில் உள்ள பள்ள முடிச்சு. ஒரு குருவானவர் தகுதியுள்ள சீடனுக்கு தீட்சை அளிக்கும் போது புருவ மத்தியில் தொட்டுத்தான் கட்டளையிடுவார். அதன்படி சீடன் செய்ய வேண்டும். ஆஞ்ஞை என்றால் கட்டளை என்று பொருள். ஆஞ்ஞை வரை குண்டலினியை கொண்டு வர குரு உதவி செய்வார். அதற்கு மேல் சகசரதலம் வரை கொண்டு செலுத்துவது சீடரின் முயற்சியை பொறுத்தது என்பர். ஒருவன் நெற்றிக்கண்ணை திறப்பதற்கு ஏற்ற இடம் இதுவே. நம் புருவ மத்தியிலேயே ஒரு டெலிவிஷன் பெட்டி இருக்கிறது. தியான பயிற்சியில் முன்னேறியவர்களுக்கு இந்த உண்மை புரியும். இது பீனியல் கிளாண்ட் என்னும் சுரப்பியை குறிப்பதாக மருத்துவ நூல்கள் குறிப்பிடும். இதற்கு மூன்றாவது கண் என்ற ஒரு சிறப்பும் உண்டு.
குண்டலினி சக்தி ஆஞ்ஞைக்கு வரும் வரையில் குருவின் தேவை ஒரு சீடனுக்கு தேவை. ஆஞ்ஞைக்கு வந்த பிறகு பதினான்கு முடிச்சுகளையும், அதாவது மூன்று லிங்கம், ஆறு சக்கரம், ஐந்து சிவன் துளைத்து கொண்டு சகசிராரம் செல்கிற நிலைக்கு வந்துவிடும். அது நீண்ட நேரம் நிலைப்பது யோகியின் ஆற்றலை பொறுத்தது. நிலையாக தங்கினால் மோட்சம் உண்டு, இறங்கி வந்துவிட்டால் மோட்சம் இல்லை. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.